கிழக்கிலங்கையில் பழமை வாய்ந்த ஆலயமான வாழைச்சேனை அருள்மிகு ஸ்ரீ கைலாச பிள்ளையார் தேவஸ்தான சோபகிருது வருட ஆனி உத்தர மகோற்சவ பெருவிழாவின் தேரோட்டம் இன்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றது. இதன்போது வசந்த மண்டப பூஜை என்பன இடம்பெற்று பஞ்சமுக விநாயகர் தேரில் அமர நூற்றுக்கணக்கில் பக்த அடியார்கள் கலந்து கொண்டு வடம் பிடித்து தேரினை இழுத்துச் சென்றனர். ஆலயம் ஒன்றில் இருந்து ஆரம்பமான தேரோட்டம் வாழைச்சேனை பேச்சியம்மன் ஆலய வீதி, சேர்மன் கனகரத்னம் வீதி, பிரதான வீதி, விபுலானந்தர் வீதி மற்றும் கல்குடா வீதி வழியாக ஆலயத்தை சென்றடைந்தது. கடந்த வெள்ளிக்கிழமை மாம்பழ திருவிழா, திங்கட்கிழமை வேட்டை திருவிழா இடம்பெற்று இன்று செவ்வாய்க்கிழமை தேர் திருவிழா இடம்பெற்ற நிலையில் நாளை புதன்கிழமை பாசிக்குடா வங்கக்கடலில் தீர்த்தோற்சவத்துடன் உற்சவம் நிறைவு பெறவுள்ளது. உற்சவ பூசைகள் யாவும் மகோற்சவ கால பிரதம குரு ஆகம பிரிவினா பிரதிஷ்டா சாகரம் வாமதேவ சிவாச்சாரியார் ஆச்சாரிய பூசணம் சிவஸ்ரீ சபா பாஸ்கர் குருக்கள் தலைமையில் இடம்பெற்றது. வாழைச்சேனை அருள்மிகு ஸ்ரீ கைலாய பிள்ளையார் ஆலயம் வரலாற்றை கொண்ட ஆலயமாகும். இங்குள்ள மூல விக்கிரகம் கைலாய மலையில் இருந்து கொண்டுவரப்பட்ட கற்களால் உருவாக்கப்பட்ட ஆலயமாகும்.